ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. டே தேர்ட்டியத்தோட எபிசோடோட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே தீபக், பிரியங்கா, மஞ்சரி மூணு பேரும் வந்திருக்காங்க. உள்ள பிக் பாஸ்ல அவங்க தான் வந்துட்டு கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. அவங்க அதை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஹோட்டல் மாதிரி வந்துட்டு பிக் பாஸ் வீடு மாறி இருக்கனால இப்போ நீங்கள் எங்ககிட்ட எப்படி எங்களுக்கு ஏற்ற கம்ஃபர்ட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க, அதே மாதிரி உங்களுக்கு ஒரு உங்களுக்குள்ளே இருக்கிற குவாடினேஷனை வந்துட்டு நீங்கள் இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க போகிறீங்க. நீங்கள் எப்படி அந்த ரோலுக்கு ஏற்ற மாதிரி நடிக்கிறீங்க அதெல்லாம் பொறுத்து நாங்கள் ஸ்டார்ஸ் கொடுப்போம். ஆனால் எப்போ வேணால் திரும்பவும் கூட பறிப்போம் நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து. அது எல்லாமே வந்துட்டு எங்கள்கிட்ட நீங்கள் நடந்துக்கிறது தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்குள்ளே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எங்ககிட்ட நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரியங்கா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் நடந்துக்கிறத பார்த்து டேய் இவங்களும் மனுஷங்க தான்டா, எவ்வளோ நல்லா ட்ரீட் பண்ணுறாங்க பாரு அப்படின்ற மாதிரி நினைக்கணும். வேர்ல்டு வந்துட்டு பார்த்துட்ருக்கு நீங்கள் எப்படி நடந்துக்க போகிறீங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே நீங்கள் நடந்துக்கிறதுல தான் இருக்குன்ட்டு இங்கே தீபக் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம், எப்படியும் இதுலேயும் ஃபைட் பண்ண போகிறாங்க இந்த தற்குறி கூட்டம். என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.